கொஞ்சம் வாய்ஸ். பாடும் நிலா பாலுன்ற டைட்டில் இந்த பாட்டு மூலம் தான் அவருக்கு வந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் நான் தொகுப்பாளர் இருந்தால் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். பாடும் நிலா பாலு டைட்டில் வாங்கின பாடு நிலாவே என்ற அந்த பாடல் அன்று எஸ்பிபி ஜானுமா, இன்று காயத்ரி அலைஸ் காயு வித் ரவிசேகர். இன்னும் லோடா இல்லையா? இன்னும் பேசணுமா? பேசிட்டே இருப்போமா? மோகன் பற்றி சொல்லணும்னா அவருக்கு வந்து மைக் மோகன்ற டைட்டில் வந்திருக்குது. எப்போவுமே அவர் பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா ராஜாவுக்கு வந்து ராஜா சாருக்கு வந்து எப்போவுமே ஒரு இது கெத்து உண்டு. அவர் வந்து பாடகராக தான் நிறைய இதில் வந்ததுனால கொஞ்சம் ஸ்பெஷல் எஃபெக்ட் கொடுப்பார் பாட பாட்டில் வந்து நிறையா. ஏன்னா அவர் மைக் மோகன் டைட்டில்னால பாடுறதுல நிறையா கொஞ்சம் எஃபெக்ட் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். ஈவன் கமல்லாம் கூட கொஞ்சம் என்விஆர், கமல் ரஜினிலாம் என்விஆர் அளவுக்கு. இந்த மோகன்னா உங்களுக்கு ஸ்பெஷல், நீங்கள் அவருக்குனா நிறையா போடுறீங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் வந்து ஒரு எப்போவுமே அவரை வந்து பார்த்தா அந்த ஸ்லிம் அப்பியரன்ஸ், அந்த ஹேர் ஸ்டைல், அந்த ஒரு இது எல்லாமே பார்த்தோன்னா ஒரு பாடகர் மாதிரி இருப்பார். அதனால தான் அவருக்கு வந்து மைக் மோகன்ற டைட்டில் அப்படியே பர்மனெண்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போது பாட்டு வந்துருச்சா? பாடலாமா?